தமிழ்நாட்டில் கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் நவக்கிரகங்களுக்கென்று ஒன்பது சிவாலயங்கள் அமைந்துள்ளன. நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருப்பது கீழப்பெரும்பள்ளத்தில் அமைந்துள்ள நாகநாத சுவாமி திருக்கோயில். இந்த திருக்கோயில் கேது பகவானுக்குள்ள பரிகார ஸ்தலமாக மக்களால் வழிபடப்படுகிறது. இந்த தலத்தில் தவத்தை மேற்கொண்ட வாசுகி என்ற பாம்புக்கு பாவங்களை போக்கி சிவபெருமான் இந்த தலத்தில் நாகநாத சுவாமியாக காட்சி கொடுத்தார். நாம் மூலவர் நாகநாத சுவாமியை தான் இங்கே தரிசனம் செய்கிறோம். ஒரே ஒரு பிரகாரம் மட்டும் கொண்ட இந்த சிறிய திருக்கோயிலில் முதலாம் பிரகாரத்தில் கேது பகவானுக்கென்று தனி சன்னதி அமைந்துள்ளது. இப்பொழுது தரிசிப்பது கேது பகவானின் திருவுருவத்தை. இந்த தலத்தின் இறைவி சௌந்தரியநாயகி என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். விரிவான காணொளியை நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.